கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். பிறக்க இருக்கின்ற விசுவாவசு வருடம் அனைவருக்கும் அனைத்து நற்பலன்களையும் நல்கட்டும். நான் உங்கள் அனைவருடன் சேர்ந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த விசுவாவசு வருடத்தின் ராஜா சூரியன், மந்திரி சந்திரன். காலபுருஷ தத்துவ ரீதியாக ஆத்மகாரகன் அமர்த்தியக்காரகன் இருவருமே ராஜா மந்திரியாக வருவது இந்த வருடத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தர்ம நெறியில் செல்பவர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இது. யாரும் தர்மத்தை கைவிடக்கூடாது. தர்ம நெறி ஒன்றுதான் நமது பூர்வ புண்ணிய கர்மாவை நீக்கி நமக்கு நல் வழிப்படுத்த முக்தியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மார்க்கமாகும். இந்த விசுவாவசு வருடத்தில் எலக்ட்ரானிக் பொருட்கள், விண்வெளி ஆராய்ச்சிகள் இவைகள் எல்லாமே ஒரு வெற்றிகரமான அமைப்பு கண்டிப்பாக அமையும். பெண்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளால் அவமானப்பட நேரிடலாம். அதற்கு உண்டான கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ இதில் கும்ப லக்னத்தில் இந்த வருஷம் பிறக்குது. லக்னத்துக்கு 2ல், அதாவது மீனத்தில் சனி, புதன், சுக்கிரன், ராகு இருக்கிறாங்க. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான மேஷத்தில் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாகிய சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் என்று சொல்லும் 4ஆம் இடமாக ரிஷபத்தில் குரு பகவான் எழுந்தருள் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், 9 என்று சொல்லக்கூடிய துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த புது வருடம் பிறக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயம்தான் சொல்லணும். ஏன்னா 7ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெறானா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும், பொதுவான விஷயம். அப்போ சூரியன் எடுத்துக்கிட்டாலே நவகிரகங்களின் நாயகன், தலைமை பண்பு, அரசு வட்டாரங்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், இவர்கள் வந்தால் எந்தளவு ஆன்மீகத்திலையும் தர்ம தவறாமல் இருக்கிறார்கள், அவர்கள் மேன்மேலும் மேன்மையை அடைவார்கள். அதே சமயம் இரண்டாம் இடத்தில் சனுவும் ராகுவும் சேர்ந்து குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டாம் இடம் குருவோட வீடு. அந்த குருவோட வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ராகுவும் சனியும் அந்த குருவை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார்கள். குரு இருப்பதோ நிலராசி, அவர் ராகு சனியும் சஞ்சரிப்பதோ நீர் ராசி. நான் இதை 2 வருடத்துக்கு முன்னாலே நம்ம சொல்லியிருந்தோம், 2025 சனி பெயர்ச்சி அப்புறம் சில விளைவுகள் நடக்கும்னு சொல்லிட்டு அது நம்ம இந்த யூடியூப் சேனல்லையே பதியப்பட்டுள்ளது. வந்து இந்த பூகம்பங்கள் வருவது, சந்தர்ப்ப காலம் தவறி மழை பெய்வதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே கொஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சனி ராகுவின் பார்வை என்பது மே மாதம் 14ஆம் தேதி வரை இருக்கும். ஏன்னா மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த படி ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டங்களில் வந்து மே மாதம் ராகுவும் பெயர்ச்சியாகி வந்துடுறாருங்க மே மாதம் கடைசியில். நம்ம அதை பற்றியெல்லாம் அடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அரசியல்வாதிகளுக்கும் அரசுக்கும் மதவாதிகளுக்கும் இடையே சற்று மனக்கிலேசங்கள் வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஏன்னா குருவை பார்ப்பதனால் வந்து வினை. பொருளாதார வளர்ச்சி மேன்மை அடையும். எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் விலைகள் சற்று ஏறி இறங்கும். பெட்ரோல் டீசல் விலையும் கொஞ்சம் ஏறி இறங்கும். ஏறும் இறங்குங்க சொல்றதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன்னா கலியுகத்தில் வந்து மனிதர்கள் தன் கர்ம நெறி தவறி நடக்கும் பொழுது அவங்க செய்யறது தவறுன்னு அவங்களுக்கே புரியாது செய்வாங்க. அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிச்சு தான் தீரணும். அதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. நீதிநெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்றுமே இந்த விஸ்வாவசு வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு செய்யுள், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடப்பதற்காக பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே துவங்கல் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே. அபிராமி அந்தாதியோட இந்த 25வது செய்யுளை எல்லாருமே படிங்க. அதை எல்லாருமே படிச்சீங்கன்னா இந்த பிறவி பிணியிலிருந்து நல்லது கெட்டது சிந்திக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்து மேன்மேலும் உங்கள் வாழ்க்கை உய்வுறச் செய்யும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுமே வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, எதுக்குமே பொறுப்பேற்றுக்காதீங்க. இந்த வருஷம் சரியில்லை. ஏன்னா தர்ம நெறிங்கிறது ரொம்ப முக்கியமான விஸ்வா வசு அப்படின்னு எடுத்துக்கிட்டால தர்ம நெறி கடைபிடிக்க வேண்டிய ஒரு சம்பத்சரம் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகையால் சற்று தர்ம நெறி தவறாமல் வாழ்ந்து ஆன்மீகத்தில் மனதை நிலைத்து பேரும் புகழோடும் சீரும் சிறப்போடும் அனைவரும் வாழ வேண்டும் என்று அன்றாடம் நான் தொழும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதியாக சந்திரன் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார்.
சூரியன் நேரடி பார்வை. உங்கள் லாபஸ்தானாதிபதி சூரியன், அதை பாதுகாப்பு எடுத்துட்டு போகலாம். நாம நல்லது எடுப்போமே, நல்லது எடுப்போமே. லாபஸ்தானாதிபதி சூரியன் சந்திரனை பார்க்கிறார். ஒரு அற்புதமான ஒரு பௌர்ணமி யோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் வந்து 6ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். பாக்கியாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த புத்தியை தருவான். சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் குடிய கெடுப்பான்னு ஒரு பழமொழி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவன் 6ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். காலபுருஷனுக்கு 6ஆம் அதிபதியாகிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதால் ஒன்று கடன் ஏதாவது இருக்கணும், இல்லைன்னா நோய்வாய்ப்பட்டுருவீங்க. அதை மாத்திரம் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு செய்யுங்க. முடியலையா ஒரு மாதம் ஒரு 500 ரூபா வட்டி கட்டுற மாதிரி ஒரு கடனை வாங்கிக்கோங்க. ரொம்ப சின்ன அமௌண்ட். அந்த கடன் இருந்துக்கிட்டே இருக்கட்டும். உங்களுக்கு இந்த வருஷம் போகாமே கவலைப்படாதீங்க. பற்றி மாதம் 500 ரூபா வருஷத்துக்கு 6000 ரூபா செலவாகும். அதை விட்டு டாக்டருக்கு மாதத்துக்கு 2000 3000 கொடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு 25,000 30,000 செலவாயிடும். ஏன்னா ஒன்று ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். ஒன்று கடன் இருக்கணும், இடம் நோய் இருக்கணும். அது எது தேவை நீங்களே யோசிங்க. சின்ன கடன் இருக்கிறது நல்லது. நோயை வச்சுட்டு இருக்க நம்மளால் சமாளிச்சுட்டு இருக்க முடியாது. வேலை வெட்டி கெட்டு போகும், வருமானம் கெட்டு போகும், தொழிலுக்கு போக முடியாது. எப்போ பார்த்தாலும் நோய்வாய்ப்பட்டுக்குன்னு வீட்டில் உள்ளவங்களுக்கு எரிச்சலாகி போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இதே சமயத்தில் மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். அது அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்தால் உங்கள் பாக்கிய உன்னதி அதிகரிக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள்லாம் கிடைக்கும். ஓடி ஓடி உழைக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். 9இல் குரு ஓடி ஓடி உழைப்பான்னு சொல்லுவாங்க. அந்த தன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசியை குரு பார்க்கறனால ஆரோக்கியம் சீராக இருக்கும். அதனால் அது கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை கட்டுற அளவு தான் உங்களுக்கு கடனாக இருக்கும். அந்த கடனை நீங்கள் ஈஸியாக வட்டியை கட்டிட்டு போகலாம். அந்தளவு ஒரு தன்மையை கொடுத்துருவோம்னா நோயை கொடுத்துருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக போகும். அதனால் வந்து அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த மாதிரி நிலைமை வரும். உங்கள் ராசியாதிபதி 6ஆம் இடத்துல இருக்க, அவங்க உச்சம் பெற்று இருக்கிறதுனால கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்து தேவையற்ற விஷயங்களில் ஒரு பழக்க வழக்கங்கள், ஒரு தேவையற்ற ஒரு தன்மைகளெல்லாம் உருவாயிடக்கூடாது. அதில் உங்களுக்கு கண்ட்ரோலிங் வந்துடும். இப்போ 6ல் வந்து ராகு இருந்தால் சொன்னால் ஒரு பிரம்மாண்ட யோகத்தை கிடைக்கும். ஏன் திடீர்னு லாட்ரி கூட அடிக்கலாம். அதுக்காக ஐயர் சொல்லிட்டாரு, ஜோசியர் சொல்லிட்டான்னு சொல்லி போய் தாறுமாறு போய் லாட்ரி டிக்கெட் வாங்கி என்ன திட்டி போடாதீங்க. இப்போ வீட்டில் திட்டு வாங்கி வச்சுடாதீங்க. எங்கேயாவது குருவாயூர் கேரளா பக்கம் போனால் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆசைக்காக ஒரு 10 கோடி ரூபா முதல் பரிசா வாங்குங்க, தப்பே கிடையாது. ஒரு டிக்கெட் வாங்குங்க. அதுக்காக எல்லா ரூபாயும் கொண்டு அதில் வந்து போட்டுட்டு உட்காந்துருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன செலவுகள் பண்ணுங்க. ஒரு பிரம்மாண்டத்தை இந்த ராகு ஏற்படுத்தி கொடுக்க சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஏன்னா அந்த ராகு வந்து குருவோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். குரு உங்கள் ராசிக்கு 9ல் உட்காந்துருக்கிறார்.
அப்போ வந்து ஒரு திடீர் வரவு உங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. பார்த்துக்கங்க. அவசரம் எதுலேயுமே எடிட் ஆகிடக்கூடாது. அந்த எடிட் ஆகாமல் நீங்கள் உங்களை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த துளாராசிக்காரங்களுக்கு இது அதீதமான ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். லாபாதிபதி வந்து சூரியன் வந்து 7ல் உட்காந்துருக்கான், ரைட்டாக உட்காந்துருக்கான், உச்சம் பெற்று உட்காந்துருக்கிறாப்புல. உயர் பதவிகள்லாம் வைப்பாங்கன்னா அரசு உத்தியோகத்தருக்கெல்லாம் தேவையான இடத்துக்கு இடமாற்றங்கள் தருவதற்கு உண்டான இடமாற்றங்களுக்கு உண்டான ஒரு அற்பத்தன்மை ஏற்படும். உயர் பதவிகள் ப்ரமோஷன்லாம் ஏற்பட சான்சஸ் இருக்குது. விட்டு போயிருந்த நிலுவைத் தொகையெல்லாம் வர்றதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள்லாம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் துளாராசிக்கு இது ஒரு அற்புத நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து கேது உட்காந்துருக்கனா நிம்மதியாக தூங்க முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் விநாயகர் வழிபாடு நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும். சாயந்தரம் ஆச்சு, ராத்திரி ஆச்சுன்னா படுக்கை போனாலும் கை காலெல்லாம் கழுவிட்டு சாமி படத்தை பார்த்து கும்பிட்டுட்டு நெத்தியில் வந்து விநாயகர் வச்சுட்டு ஓம் விநாயகா போற்றின்னு சொல்லிக்கிட்டு வந்து அப்படியே மல்லாக்கப்படுத்திட்டு கம் கணபதியே நமக கம் கணபதியே நமகன்னு அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு 108 தடவை சொல்லுங்கள், நிம்மதியாக தூங்கலாம். நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இது அதே நற்பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு தடவையாவது ஸ்ரீரங்கத்தில் போய் தாயார் சன்னதியில் போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் உங்கள் பேருக்கு ஒரு தடவையாவது பண்ணுங்க. இந்த விசுவாச வருஷத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணினீங்கன்னா இன்னும் மேலும் உங்களுக்கு அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அனைத்து கிரகங்களையும் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. ரிஷபராசிக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி துளாராசிக்கும் அனைத்து கிரகங்களும் சாதகமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் நம்மளை அறியாமல் சில தவறுகள் நடக்கும்போது அது தண்டனையாக நமக்கு போய்விடக்கூடாது என்பதால் இது போன்ற வழிபாடுகளை செய்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் காக்கப்படுவீர்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.